ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கள் அக்கா வீட்டு கொல்லை பக்கம் இருக்கிற தென்னந்தோப்பு ஊடு பயிர் இதெல்லாம் பார்ப்போம். இந்த பக்கம் வந்து விசேஷத்துக்கெல்லாம் போனால் இப்போல்லாம் பூச்செடி கொடுக்குறாங்க. தென்னம்பிள்ளை ஒன்று கொடுத்துருந்தாங்களா, அதை வச்சுருக்குறோம். இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஒரு கண்ணுக்குட்டி அப்பப்போ வந்து கடிச்சிருது. மாடெல்லாம் வளர்க்குறோம், அது அப்படி இருக்குது. இந்த புடவை வந்து கோழிலாம் வந்து சீச்சிருது. விதையெல்லாம் நம்ம போட்டோம்னா சீச்சி அந்த விதையெல்லாம் எடுத்துருது. அதுக்காக புடவையை வச்சு கட்டி வேலி மாதிரி அமைச்சிருக்கிறோம். அங்கங்கே கருவேப்பிலை விதையெல்லாம் வளர்ந்து நிறைய முளைச்சிருக்கு. இந்த பக்கம் என்ன செடிக்கா இது? பீர்க்கங்காய் செடி போட்டிருக்கிறாங்க. வளர்ந்து இப்போதான் கொடி லேசாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த பக்கம் வந்து கீரை வேற போட்டிருக்காங்க. எனக்கு கீரை விதையை பார்த்தது தான் எனக்கு வீடியோ எடுக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. ரெண்டு பாத்தியாக கட்டி கீரை விதை போட்டிருக்காங்க. வீட்லேயே நம்ம எருவு இல்லாமல் போட்டு செய்து எடுக்கிறது வந்து நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும், ஆரோக்கியமானது.
மாடு வளர்க்குறோமா, சாணம் எருவு கொஞ்சம்
ம் வீட்டில் மாடு இருக்கிறதுனால நாட்டு உரம்னு சொல்லுவாங்களா, சாணத்தோட எருவு அது போட்டு எடுத்திருக்காங்க. வளர்த்துட்டு இருக்கிறாங்க, நல்லா வந்திருக்கு. இதை காமிக்கணும்னு தான் எனக்கு ஆசையாக இருந்ததா, அதான் எடுத்தேன். இன்னும் சில செடிகள்லாம் இருக்கு பாருங்க.
அது சொரைக்காய்.
இந்த சொரைக்காய் செடி இப்படியே அந்த மரத்துல சுத்தி விட்டுறலாம். தென்னந்தோப்பு மரத்துல, தென்னந்தோப்புல ஊடு பயிரா இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது.
இதோ சொரைக்காய், அது பரங்கிக்காய்.
சொரைக்காய் செடி இதோ இப்பதான் வளர்ந்துட்டே இருக்கு பாருங்க. நல்லா அழகா வருதா, அதுதான் எல்லாத்தையும் பகிர்ந்துக்கலான்னு ஒரு ஆசை. மாஞ்செடி, தென்னை மரத்துக்கு வந்து நம்ம தண்ணி பாய்ச்சுறோம் இல்லையா, அதோட வாய்க்கால் கால்வாய் ஓரத்துல செடிகள் வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து வெண்டைக்காய் செடி வச்சிருக்கிறாங்க. இப்பதான் வளர்ந்துட்டு இருக்கு. இந்த பக்கமா வந்து கொத்தரங்காய் வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து கொத்தரங்காய். இதெல்லாம் வந்து நல்லாவே வளர்ந்து காய்ச்சிருக்குது. இது ரெண்டாவது ஈடு வச்சிருக்கிறோம், இப்பதான் வளர்ந்துட்டு இருக்குது. வெண்டைக்காய் செடி நல்லா வளர்ந்து வந்துருச்சு. இந்த பக்கம் இன்னொரு செடி இருக்கு பாருங்க. கருவேப்பிலை மரத்தோட தொண்டி, தொண்டி கட்டுறதுன்னு சொல்லுவாங்க அது பேரு. அதோட புளி ஓரத்துல இது என்ன செடிக்கா?
பரங்கிக்காய், அது சொரைக்காய்.
பரங்கிக்காய். பரங்கிக்காய் முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருப்போம். அது தானா முளைச்சி வந்தது. இங்க வந்து விதை தானா நாங்க வாங்கி போட்டிருக்கிறோம். இப்ப இந்த இப்ப இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்குது. எலுமிச்சை செடி தோட்டம், பின்ன வீட்டுக்கு பின்னாடி உள்ள தோட்டத்துல எலுமிச்சை செடி, தென்னங்கன்று, இந்த பக்கம் தேக்கு மரம், இந்த வேப்பில மரம்லாம் தானாவே வளர்ந்து வந்திருக்குது. நல்லா அழகா இருக்குதா, அதை காமிக்கலாம் பகிர்ந்துக்கலாம்னு. முருங்கை மரம், பின்னாடி மாட்டு தொழுவம், மாட்டுக்கொட்டா. அந்த பக்கம் மாட்டு தொழுவம் பார்த்தோமா, இந்த பக்கம் கொய்யா செடி இருக்கு. இதை பாக்குறோம்.
இந்த செடி தான் வீடியோ போட்டோம், என்ன செடின்னு உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க.
அடுத்தது ஆஹ் ஒரு நாள் இந்த செடியோட பேர் என்னன்னு கேட்டிருந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். எங்களுக்குமே பேர் தெரியல.
கிட்டக்க.
அது இதோ வளர்ந்து இருக்குது. இந்த செடி தான் அது.
உங்களுக்கும் பேர் தெரியுதான்னு பார்த்தா சொல்லுங்க. இலைய கிட்டக்க காமிக்கிறேன். இப்போ இன்னுமே நல்லா வளர்ந்து வந்திருக்குது அந்த செடி. இப்படி இருக்குது இலை. உங்களுக்கு தெரிஞ்சா பேர் சொல்லுங்க கமெண்ட்ல. இதான் இலை. ஏதாவது குரோட்டன்ஸ் மாதிரியா என்ன ஏதுன்னு தெரியல, தானாவே வளர்ந்துருக்குது. இங்கெல்லாம் தானா வளர்றதுக்கு எதுவும் வேலை இல்லைல்ல, நாட்டு செடி தான் வளரும். இது வித்தியாசமா இருக்கு, என்னன்னு தெரிஞ்சா உங்களுக்கு சொல்லுங்க. அந்த பக்கம் நம்ம வந்து அவரைக்கொடியை போய் பார்ப்போம். அதுக்கு இடையில சேப்பங்கிழங்கு தானாவே முளைச்சிருக்கு பாருங்க. இதெல்லாம் நல்லா வளர்ந்து வந்ததுக்கு அப்புறம் வேற எடுத்தோம்னாக்கா கீழே சேப்பங்கிழங்கு விளைஞ்சிருக்கும். நம்ம போய் இந்த பக்கம் அவரைக்கொடி இருக்கு, அதை பார்ப்போம். அவரைக்கொடி பூ வச்சிருக்குது. ரெண்டாவது இடு பூ வச்சிருக்குது. இதுக்கு முன்னாடி நிறைய காய்ச்சி பறிச்சிட்டோம். வீட்டுக்கு ரெண்டு மூணு தடவை சமைச்சிட்டோம். இது எல்லாமே போட்டு வளர்த்தது தான். இதுல இப்போ இந்த ஒரு காய் இப்போ இருக்கு, இந்த ஒரு காய் இருக்கு கொடி. அந்த பக்கம் பின்னாடி சப்போட்டா மரம் இருக்கு, அது இன்னும் காய் வைக்கல. இதுதான் எங்க தோட்டம். அந்த பக்கம் ஒரு சுண்டைக்காய் கன்று இருக்கு, வளர்ந்துட்டு வருது இப்பதான். வளர்ந்து வந்தா சுண்டைக்காய் நமக்கு வீட்லயே கிடைக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது, சத்து. வளர்ந்துட்டு இருக்கு. அந்த பக்கம் மருதாணி, வேற பக்கம் பெரிய மரம் இருக்கு, இது சின்ன மருதாணி கன்று. இந்த பக்கம் வேற ஒரு வெரைட்டி மாமரம். எங்க தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதெல்லாம் வாறுகோல் கிழிக்கிறதுக்கு தென்னை ஓலை வச்சிருக்கிறோம். வாறுகோல் கிழிக்கிறதுக்கு வச்சிருக்கோம், அது ரொம்ப சுருண்டுருச்சு. எங்களோட தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பை.